ஆஹா, நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? என் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வாழ உழவ சேர்ந்து வரும், நான் பல விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் மொட்டை மாடியில படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா?
மச்சான்,
என்ன மச்சான்?
என் த என் தங்கச்சி முத்துவள்ளிக்கு உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
அது நல்லா இருக்கு மச்சான்.
தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சா முத்துவள்ளிக்கு? மச்சான், என்ன மச்சான் சிரிக்கிறீங்க?
உன் தங்கச்சிக்கு குழந்தை தங்கிருச்சுன்னு சொல்லி வளகாப்பு போட்டேன்.
சரி மச்சான்.
சரின்னு ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது எப்படியும் மூணு உள்ள தங்கிருச்சு.
ஐயோ, சந்தோஷமான விஷயம் தானே.
அது செமக்க முடியாம உங்க தங்கச்சி செத்து போச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
ஏய் போடா மயிறு. வந்தார் ஒரு சாமியார், திறமையா பாடக்கூடியவர், திறமையா பேசக்கூடியவர். அந்த சாமியாரை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய காலகட்டாயத்தில் நான் இருக்கிறேன். வெளிமலை சாரலிலே வருகின்ற சாமிகள் எல்லாம் ஞானம் பெற்றவர்கள், நல்ல அறிவு சார்ந்த சாமிகள். சந்திக்கிறேன். சுவாமி கானகத்தில் பாட்டும் பாடும், இந்த கானகத்தில் பாட்டும் பாடும் சாமி யாரையா? யாருமே இல்லாத இடத்துக்கு யாருக்கு கள்ளப்பருப்பு வைக்க வந்தேன்? நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் விதி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி ஞான தங்கமே,
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கம், இவன் ஏதுமறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் ஆணையம் என்னவென்பேன் ஞான தங்கமே. சற்று இழப்பாருங்கள்.
பாட்டை கெடுத்து விட்டாங்க நாலு பேரும்.
தம்பி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அம்மாவுக்கு முத பிறந்தவர் தாய் மாமே.
உனக்கு கை தட்டுறாங்க. அப்புறம் என்னப்பா
பூரா நாங்கள் ஒரு சாமி கும்பிடுவோங்க. சின்ன மாமையன்
ரொம்ப நேரம் தட்டினேன்னா ஏதாவது மந்திரம் கிந்திரம் பண்ணி போடுவேன்.
அங்கிட்டு உட்காந்துருக்க ஆள் ஊரெல்லாம் சித்தப்ப மக்க பெரிய மக்க.
அதிக நேரம் தட்டினேன்னா நம்ம ஏதாவது மந்திரம் பண்ணி போடுவோம். அப்படியேப்பட்ட ஆளு. பார்த்த கையை தட்டும் பார்த்து தட்டணும்.
இது பூரா நான் அன்பில் சேர்த்த கூட்டம்.
இதெல்லாம் இல்லை, என் தங்கச்சி முத்துவள்ளிக்கு வந்த கூட்டம்.
உன் தங்கச்சி முத்துவள்ளி எப்படி இளங்குடி அந்த தூவி கிடக்க போய் பார்த்துட்டு வாடா போடா.
நாங்கடா உலகம் இதனால தான்டா.
சாமியார்ட்ட பேசிக்கிறீங்க. தம்பி யாருன்னு கேட்டீங்க.
ஆமா
எனக்கு முந்தி பிறந்தவன் அண்ணன்.
சரி.
முந்தானை விரிக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தவன் தான் தாய் மாமன். உன்னை லூசாக்காம போக மாட்டேன்.
இல்லைங்கய்யா, நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
புரிஞ்சா எதுக்குங்க இங்கே நிற்கல? புரியலைங்க.
புரியல. நீங்க யாருன்னு கேட்கறவங்களா?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட அப்பா தான் பெரியப்பா.
சரி. அம்மா அது உண்மைதானே?
ஏ நீ ஒரு முறகட்டாளா இருப்ப.
ஏய், அப்பனுடைய அப்பனை சொல்லியா தாத்தன்னு சொல்ல முடியுமா?
அப்பனோட அப்பன் பெரியப்பான்ற ஆமான்றேன்.
தாத்தங்கிறேன்.
தாத்தா இருக்கார்ல, தாத்தாவோட ஐயாவோட இளையவளோட மயந்தேன் நான்.
உமா. டேய், என்னடா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறீங்க?
அதைத்தான் அவங்க குழப்பி செஞ்சதுனால தான் நான் குழப்பிட்டேன்.
அவங்க குழப்பம் செஞ்ச நீ சொல்லு.
இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். எங்கள் அம்மா இருக்குல்ல, எங்கள் அம்மா வாக்கப்பட்டது தொண்டை நாடு.
சரி. தொண்டை நாடு.
எங்கள் அப்பத்தா வாக்கப்பட்டது தான் தஞ்சாவூர். அப்பத்தாவுக்கு பிறந்தது தான் எங்கள் மாமா.
ரெண்டுமே தொண்டை நாடு தான்.
எங்கள் அம்மா பிறந்தது சின்னம்மாவுக்கு.
தஞ்சாவூரும் தொண்டை நாடு தானே.
இப்போ என்ன சொன்னோம்னே உனக்கு புரியாது.
இப்போ உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் வைக்கணும்னு போகும்போதுதான் பொன்னுச்சாமி மயன் நாட்டுக்கு நிற்க போனது.
அடாடா, நீ அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலியா?
என் பேரை கேட்குறீங்களா?
ஆமா.
என் பேர் வைக்க எங்கள் குலசாமி ஆண்டிச்சாமின்னு ஒரு சாமி இருக்குது இளையாங்குடிக்கு அங்கிட்டு.
ம் சரி.
அங்கே வண்டி கட்டி போகும்போதே அவன் அசோக்கோட காளமாடு அத்துட்டு போய் பசுமாட்டில் தவணுது.
ம்
அப்படி தவம் போதே உலக்கை எடுத்து அடிச்சு சித்திர திருவிழாவில் தேரலுக்கு வந்தவர் அந்த செயினை அந்து வச்சு வெல்டிங் வைக்க வந்திருக்கார்.
அப்படியா? நான் ஒன்னே தான்
போடா ஓ உடம்புக்கெல்லாம் ஊசியை சுமந்துட்டு வாடான்னு தெரியல.
ஏற்கனவே யாரோ லூசுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது முக்கால் சுவாந்துக்கு தெரியுது.
ஏன் நிறைய பார்த்து லூஸாங்கனாலும் எங்கள் அண்ணன் நான் டைட்டாக்கி விட்டு போயிடுவான். இப்போ வந்தார்ல எங்கள் அண்ணன் அவர் தான் மூத்தவர், நான் இளையவர்.
சரி சரி. நீங்க அவருக்கு பின்னாடி பிறந்தவர்.
சொல்கிறத கேளுங்க.
சரி
அவர் எங்கள் அண்ணன் மூத்தவர், நான் இளையவர்.
சரி. இளையவன்.
எங்கள் சித்தி மகளத்தையும் அவன் கட்டியிருக்கேன்.
ஆக என்ன குடும்பம் முறங்கட்ட பயல்களா? ஏண்டா முறைகட்ட பயல்களா? சித்தி முறை கட்டியிருக்கான், தங்கச்சி முறை வேண்டாமாடா? ஏடா தாறு மாறை கட்டுறீங்க நீங்களா? என்ன மனுஷங்களாடா
தாறு மாறாக விழுந்ததுனாலங்க வாழைப்பழம் தாறு இன்னைக்கு விலை போகுது மாட்டுத்தாவணியில். கை தட்டலாம், அதெல்லாம் வந்து எவனும் சொல்லணும்
நீங்க? ஏ ஆகா என்னடா அதான்டா உலகம், மாய குடிச்ச உலகம் அந்த உலகம்.
உண்மையதான்.
அவன் வாங்குற முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு எதை எதை தள்ளிட்டு வரையா பாரு.
எப்பதான் பண்றான் பாரு பாவம்.
அண்ணன் மரியாதை பேசு. ஒரே போடுறது
அண்ணே சாமியை தூக்கிட்டு வந்துட்டேனே.
பண்ணு
சாமியா உன்னை என்ன செய்யறது?
ஏன்
இங்க செல்லா செல்வ மாரியம்மனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளையார யாரா தூக்கிட்டு வர சொன்னது?
யாரை பார்த்து புள்ளாங்கிற? ஏய்யா நான் பிள்ளையாராது இவள் அழகா நின்று இருக்கிறேன், பிள்ளையாரு சொல்லி சொல்லலாம் ஐயா?
ஏய் தப்பு. பெருங்கொண்ட ஒரு சாமியாரை நீ பிள்ளையார்னு சொல்ல தப்பு. இது பிள்ளையார் கிடையாது, மூஞ்சூர்
இல்லையா? என்னுடைய என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
சாமியாரா. எப்பா பேரை கேட்டால் பேரை சொல்லு.
நாரதர் மகரிஷி
பச்சரிசி வாங்க போனேன், மண்ணெண்ணை ஊற்றுனாங்க, காடை கழிச்சு விட்டாங்க.
கிடையாது. நாரதர் மகரிஷி தபம் செய்யக்கூடியவன், வேலுகவாசி, தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன் நான்.
நாங்கள் ஊருக்காரில் கூட துண்டு ஓடுறோம் இங்கே, துண்டு துண்டு.
காற்றோடு காற்று கலந்து வர வருகிறான்.
ஆ நாங்கள் மனுஷனோட மனுஷனாக கலந்து வருவோம்.
ஆமா, தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
நீங்கள் தண்ணி, நாங்கள் தண்ணியை போட்டு நடப்போம்.
நீங்க தண்ணி மேல நடந்தா நாங்க நீ சொன்ன நான் தான் பேசுனேனா? இல்ல நீ சொன்ன நான் பேசுனேனா?
சரி சரி பேசாதீங்க தம்பி, விடியா விடியா யாயா.
பேசுனேனாடா? நீ பேசுன இல்ல நான் ஏதாவது ஒண்ணு எடுத்து பேசுனேனா?
அல்ல சரி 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 விடுங்க.
குறுக்க பேசுனேனா? பேசுனேனா?
உண்மை ஆகா
பேசுனேனா? பேசுனேனா? இல்ல நான் பேசுனேனா? நீ குறுக்க பேசுன, நான் நான் பேசுறேன், ஏன்டா நீ பேசுற? அவர் பேசுறாரு, நான் பேசுறேன், நான் பேசுறேன், அவர் பேசுறாரு, அவர் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், அவர் பேசுறேன். ஒண்ணு யாரா கூட வர சொன்னது?
இடையில வந்ததுனாலதான் இவன் தண்டம் பண்ணிக்கிறான்.
தண்ணியில் நடப்பான்னு தானே சொன்னாரு.
அவர் தண்ணியில் நடந்தாலும்
சொல்ல விடியா அவனே. ஐயோ
அவர் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லலைன்னா நான் வீடு வரைக்கும் போய் நிம்மதியா தூங்க முடியாதுடா.
தூங்க போய் தூக்கம் வராது, தூக்கம் வராது.
என் தூக்கத்தை கெடுக்காத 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 கெடுக்காதடா.
கெடுக்காத கெடுக்காத தம்பி அடிச்சுக்கிறாங்க ரொம்ப.
சரி சரி, நூறுரூவா சேர்த்தாரு.
நீங்க தண்ணி மேல நடந்தா நான் ஐயோ
ஆட ஆரம்பிச்சுட்டானே எந்திரிச்சு தம்பி கொஞ்சம் அம்பத்துல
அப்பா நீ அப்பதே கேட்டதுக்கு பிள்ளையார பெண்ட
பாருங்க, மண்டை அசைக்கிற மாதிரி எல்லாரும் போங்க போங்கங்கிறேன்.
நீ எந்த சாமியா இருந்தாலும் இரு, நான் நீ ஆடுற சாமிக்கு நான் இப்ப வரம் கேட்கணும்னு உறுதியாயிட்டேன். இப்ப கேட்கல என்ன, நான் நல்லா இருக்கும்போது கேட்க முடியாது. எப்பா என்ன ஆட்டாலும் தருவியா?
ம் கேள்றா,
ஆ தருவ தருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன வேணும்?
ஐயாயிரம் ரூபா தரையில நூறு ஐநூறுரூவா சேர்த்து தருவியா?
சாமி மலையேறி ரெண்டு நிமிஷம் ஆச்சுப்பா.
ஐயோ நான் நினைச்ச சாமி மலையிற போதுன்னு
இங்கே சம்பள பிரச்சனை கொண்டு வரேன் பாரு ஏழப்பைய.
கரெக்டாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கேட்கிறான் பாரு, பணத்தை ஐநூறு சேர்த்து.
என்னுடைய பேரை கேட்டீங்க, நாங்கள் யார் என்று கேட்டீங்க.
நீங்க யாருன்னு கேட்கறேன்.
எங்க அண்ணன்.
உங்க அண்ணன் சரியா, உங்களை யாருன்னு கேட்கறேன்.
இந்த இடம் வேலிமலை சாரல்.
சாரல்.
வேலிமலை சாரல் அடிவாரத்தில் நாங்கள் திணை வைத்திருக்கிறோம்.
ம்
தங்களை போன்ற மணிவர்கள் முனிவர்கள் மொட்டநாக்கு.
மணிவர்கள் கிடையாது, முனிவர்கள், தேவர்கள், ரிஷிமார்கள் இப்படி வரல. என்னுடைய பெயரோ நாரத மகரிஷி.
நீங்க முனிவேரா அடிவேரா? முனிவர்.
கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன், அவ்வளவு பெரிய தன்மை பெற்றவன் நான்.
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்,
பெருசா சிறுசாக்கக்கூடியவன் நான்.
அது நம்மளுக்கு தேவையே இல்லை.
சிறுச பெருசாக்குவேன்.
சிறுச வந்துட்டியா ராதா?
ராதா, உன்னை காரியாவட்டி எடுத்து தாண்ட விட மாட்டேன். செக் போஸ்ட் ஐயா அவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி உன் வண்டி அதுல இருந்து விட மாட்டேன். நான் கேட்டுக்கிறேன், மரியாதை மரியாதை போயிரு. ஐயா, இந்த பெருசா சிறுசா கொண்டீங்கல்ல, அந்த வேலை நம்மளுக்கு தேவையே இல்லை.
ஆமா சரி, அப்புறம் ஐயா பெருசாக்குவேன்.
இந்த சிறுசா பெருசா கொண்டீங்கல்ல ஐயா, உங்களை தாயா ஒன்றரை வருஷமா தேடி தர்றேன் ஐயா.
சரி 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 சரி.
நீங்க நினைச்சா என் பொண்டாட்டிய வீட்டுல இருக்க வைக்கலாம். பத்த காஞ்சிருச்சியா எப்படி? ஐயா எப்படியாவது சாமி நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் உங்க குட்டி எல்லாமே நல்லா இருக்கணும்.
கேளியா கேளியா. சரி சரி சரி.
நீங்க எது எப்படியாவது செஞ்சுட்டீங்கடா, நான் பதினொரு வருஷத்துக்கு மொட்டை எடுக்கிறேன் ஐயா.
எதை
இந்த திருத்த பெருசாக்கிட்டா.
என்னது பதினோரு வருஷமா மொட்டை குண்டியா தெரியுறியா?
சிறுசை பெருசாக்கிட்டான் யாயா, சிறுசை பெருசாக்கணும்னா அதுக்கு ஏதாவது நல்ல மருத்துவரை கூட்டிய கொண்ட காட்டி ஏதாவது மருந்து கிருந்து வாங்கி டானிக் வாங்கி கூட பெருசாயிரும்.
ஆஹா, நான் எத்தனையோ மருத்துவர்கிட்ட போயிட்டு பார்த்தேன், எத்தனையோ மாத்திரையெல்லாம் கூட வாங்கி போட்டு பார்த்துட்டேன்,
கவக்க முக்க
ஆ சொல்கிற கேட்க மாட்டேன்.
பெருசா ஆகுதே இல்லை. மூணு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்
மூணு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்க.
என்னது
குஞ்சு.
என்ன குஞ்சு வாங்கிட்டு வந்தீங்க?
என்ன குஞ்சுங்க, கோழி குஞ்சு, இந்த கலர் குஞ்சு விற்கிறதுல
அப்படி சொல்றது இல்லையா? கோழி குஞ்சு சேர்த்துணுமா? எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்காதீங்க, எதை சிரிக்கணுமோ அதை சிரிக்கிற பிரிக்காதீங்க.
மூணு குஞ்சுல மூணு குஞ்சு ஒரே மாதிரி வாங்கினேன். இது இந்த ரெண்டு குஞ்சு நல்லா உருண்டையா இருக்கு, ஒரு குஞ்சு மட்டும் அது என்னமோ கழுத்து நீண்டுக்கிட்டு போகுது.
ரெண்டு குச்சி எடுத்து ரெண்டு தட்டு தட்டியா சரியா வந்துருவேன்.
கழியுது சாமி.
நல்லா இங்க வாங்க.
தெரியாம கண்டுபிடியா, நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ஏய், யாரு தெரியாம கட்டது?
அதனால ஒண்ணும் கிடையாது.
ஏய், யாருடா யாரு தெரியாம கட்டது?
ஏய்
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் தம்பி ராதா அவர்களே.
அவர் இன்னைக்கு மருந்து எடுத்துட்டு வரலையா? வா போ,
ஏய், மறந்துருக்காத. ஏன்
இல்லைங்கய்யா, சொல்லி பார் கேட்கலையே.
ஓவேலை நீ பாரு,
ஒரு குச்சி எடுத்து ரெண்டு தட்டு தட்டியா சரியா வந்துருவேன்.
குச்சி எடுத்து தட்டுனா மணத்துக்கிறானே, கழுத்தை நீட்டிக்கிறியா, கழுத்தை நீட்டிக்கிறியா சாமி, கழுத்தை நீட்டிக்கிறியா?
என்னையா வித்தியாசமான பையனா போல.
அம்மா பெரிய, நான் போய் அந்த குஞ்சை வாங்கினது நான் அவன் என் பொண்டாட்டி, நீ என்னடா குஞ்சு வச்சிருக்க, என்னடா குஞ்சு வச்சிருக்க, அந்த கோழி குஞ்சை வாங்கி வச்சிருக்கியே.
செருப்பு வச்சிருக்கியா? செருப்பு வச்சிருக்கியா?
ஆ,
செருப்பால ரெண்டு அடியா, அப்ப தேவையான திருந்தவன்.
ரெண்டு செருப்பு இருக்குமா? ஒரு செருப்பை கீழே கொடுத்துட்டு ஒரு செருப்பு அடிக்கிறேன்.
அப்
ஏய் சாமி வேலையே.
கம்பியை காயப்பட்டு சுட்டு, அப்பதான் திருந்தவன்.
ஐயையா, அதை புளுத்து புளுத்துட்டு அடிச்சு கம்பியவே அமர்த்தி போடுறான். பானீரா வடிய விட்டுறாங்க சாமி.
உன்னை எரிச்சிருவேன், போயிரு போடா. சாமி நீ
இடம் வேடி வலிச்சாரல். உங்களுடைய பெயர் வீரத்தவன், அப்பா பெயர், அம்மா பெயர் அங்கே.
நம்பிராஜ், நங்கி மகன், தங்கச்சி வள்ளி இருக்கு.
இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? காவல் காவல் பார்க்குறீங்க. பெண்களுடைய பெயர்கள் வள்ளி நூறு, உங்களுக்கு ஒரு ஆள், உனக்கெல்லாம் ஒரு ஆள் தேவையா?
வள்ளி என் ஆள். ஆமா. என்னங்க இந்த நந்தவனத்துக்காக சேர்த்து தர்றேன். காலையில் விரட்டி விட்டுருவேன், புரிஞ்சு மாடி தாவிலேருந்து கூட்டு போயிடுவேன்.
அந்த பெண்மகளை அழைத்துவார்கள், ஆசீர்வாதம்.
அழைத்து வருகிறேன்.
சாமி நான் சொல்றேன்னு கோச்சுக்கிறாங்க. ஆள்லாம் நல்லா இருக்கு ஐயா. ஒரு சட்டை வச்சு போடணும், அந்த மடுவு அப்படியே தனியா.
ஏன்டா அது என்ன எச்சப்பா? கண்ணே என்ன
அண்ணே வெளியம்மா.
என்னடாவா அண்ணே அழைத்து வாருங்கன்று ஒரு மாதிரியா நாக்க சொல்லட்டினாரு. என்ன
இவ்வளவு இதா இருக்கு, அது புரியலையா உனக்கு?
எனக்கு தெரியலையே இது வந்து என்ன?
அழைத்து வாருங்கள் என்றால் அந்த பிள்ளைய கூட்டியாந்து விடுங்கடான்னு சொல்றார்.
இல்லை மதுரை மாவட்டமே ஒரு பேர் இருக்குடா. நான் ஓ
மதுரை மாவட்டம் மட்டும் என்ன, இது எல்லா மாவட்டம் வந்து சேர்ற இடம். இங்க ஒரு ஆபீஸ் போடுவோம் சிந்தாமணியில.
என்ன ஆஃபீஸு? ஆஃபீஸ்
ஆபீஸ் பேரும் மாமா ஆபீஸ்.
அண்ணே தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
ஏய், நீ உனக்கு வேலை தராம நாங்க ஆபீஸ் போடுவோமா?
சொல்லுண்ணே.
நீ தாண்டா டோக்கன் கொடுக்குறவ.
அப்படி சொல்லி என் சிங்கமே.
இளைஞர்களுக்கு ரேட்டு, வயசானவர்களுக்கு
இல் வயசானவங்களுக்கு கொஞ்சம் காசை பார்த்து வாங்கிக்கிடுவான்.
எப்படி பிரிச்சு கொடுப்பேன்?
என்ன
கப்ளிங்க எப்படி?
முத்துநாளுக்கு பூரா முத்துன வண்டி எடுத்து காட்டிக்கிட்டு டொட டொடன்னு ஓடிக்கிட்டு திரியட்டு.
அண்ணா
தம்பி
கூட பிறந்துட்ட எப்பிறவி கூட்டு கிளி போல வாழ்ந்தோம் அண்ணா. அண்ணா ஒரு நாளும் பிரியாது எந்த நன்னா அண்ணா,
தம்பி
நம்ம ஒரு நாளும் பிரியாது எந்த நன்னா, இன்று பிரிவோமடா ரெண்டு பேரும் தம்பி பாச்சி. எந்த அண்ணே தம்பி மடுவுல வாயோ.
பாடும் போதாவது வச்சுக்கிறோம்.
மலையோர மாங்குருவி மாவிளையில் பாட்டெழுதி பாடுதடி.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மகராச உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதடி. மனமேலங்காதி கேக்குதா, மனசோடு தீனி வாட்டுதா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. பூங்காத்து வீசுது, அனல பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சமாமா. தாங்காத ஆசையில் தவிக்கும் மேடையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. சேலை கட்டும் நந்தவன நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா. கண்ணுக்குள்ளே காதல் என்னும் தீயா, சின்ன என்னை செய்வதென்ன நோயா. என்ன சுகமோ எப்ப வருமோ, என்ன நம்ம பண்ணுதையா ஆசை. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுத.
கல்யாண மாப்பிள்ளை என்ன நீ பார்க்க கண் மூடி நாணத்திலே நிக்கலாம். ஊரெங்கு தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கன்னத்திலே வைக்கலாமா? அந்திகளை சந்தனத்தை பூச ஆசைகளை கண்களிலே பேச சேலைகளை நீ விசிறி வீச காலையில பார்த்த கண்ணு கூச கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் வாமாவோ. மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மகராச உன் வரவை பகலாயம் ஏடுதடி. இது ஏன் என் துணியை நோண்டிக்கிட்டே இருக்கு?
நோண்டிக்கிட்டே இருக்குன்னா பெருச்சாலி பொந்து ஓட பார்க்குது.
எதுக்கு கோப்பட்டீங்க என்னைங்க?
நாங்க அதுக்கு கூப்பிட்டோமா, நாங்க இதுக்கு கூப்பிட்டோம்.
இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை பார்த்திருப்பீங்களா?
ஐயோ
சாமி வந்து ஊரான பொண்டாட்டி எவ்வளோ வாடு எடுத்துறேன்.
ஏய் கொன்றுவேன்.
இல்ல இதோட சீனு
டேய்
ஏய்
முடிஞ்சுச்சு.
நீ பண்ணிட்டு போயிடுற, காலையில் புருஷன் சேர்த்து தேய்மான கூலி கேட்குறானடா.
ஐயய்ய மூஞ்சில குத்து போடுவேன் பாத்துக்கோங்க.
ஐயோ
போய் ஆமாங்க.
விடு, கடைசி ஆசை
என்ன விடு, உன்னை கட்டி பிடிக்கிறதுக்கு நான் நாலு பன்னிக்குட்டியை வாங்கி கட்டி பிடிச்சேன்.
இதா
போய் ஆமாங்க.
பன்னிக்குட்டியா நினைச்சுக்க, பன்னிக்குட்டியா நினைச்சுக்க, நினைச்சுக்க, பன்னிக்குட்டியா நினைச்சுக்க, விட்டே கூட தின்ற.
பன்னிக்குட்டியா
சீ கர்மம் பிடிச்சவன முகரைய பாரு, முகரை.
இப்படி ஒரு காலி பையில எங்கனையும் பார்க்கல. சாமி
ஐயா ஐயா
உன்னை குழி புண்ணு வர வச்சிருவேன்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடம் நான் மறந்தா காத்தோடு காத்தாக பறந்தாச்சா?
இந்த பிள்ளைக்கா இந்த பிள்ளைய ஓயாம போகணும்னு நினைக்கிறேன். இல்ல உனக்கே ஓயாம போகணும்னு நினைக்கிறேன்.
அவர் அப்படி சொல்லவே இல்லை. நீ வாய
வள்ளியா நடிக்கும் ரேணுகாதேவி அவர்களுக்கு.
இப்ப யாருப்பா? ஐயோ
என்னையா தொண்டது?
ஏ இந்த பிள்ளை பண்ணி என்னப்பா? ஏ என்னப்பா?
நான் இல்லைங்க வள்ளி. ஐயோ நான் வள்ளி இல்ல, டான்ஸ்.
எங்க வாப்பா, வா வா.
இங்க வாங்களே டார்லிங், ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுங்க. இங்க வாங்க.
ஏ அவரு வேற நோக்கத்துல வர்றாரு,
வள்ளியாக நடிக்கும்
அவரு வேற
நீ ஏன் நினைக்கும் போது அவர் நினைக்க மாட்டாரா? நீ மூடு. அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்கம்மா.
அந்த அப்பத்தாவா நினைக்கிறாரு.
காத்தால சொல்லி அழைச்சு ஒரு வரங்கேட்டு கண்ணு முழிச்சு ஆத்தாடி ஒன்ன நினைச்சு ஒரு அன்பால மெட்டு படிச்சு ஊரு முழுக்க வந்த சனங்க உண்மை இருக்கு வெள்ளை வணங்கு, என் காவல் இருக்கு கைய வணங்கு, உட தொட்டு எழுப்ப புத்தி இருக்கு.
அடி
என் பாட்டால சொல்லி அணைச்சு ஒரு வரம் கேட்டு கண்ணு முழிச்சு. ஆதாரம் இல்லாத அந்தரத்து வானோ அடனா கூட சீராத நாட்டுப்புற காணோம். ஒரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்லவில்லையே, அது சொன்னாலும் ஆறாது என் சோகம் மாறாது. நான் பாடாத பாட்டுகள் இல்லை, அதை கேட்காத ஆட்களும் இல்லை. அட நான் வர பாடி வளர்த்தா அவ பரிவான சொந்தமும் இல்லை. ஊரு முழுக்க வந்த சனங்க உண்மை இருக்கு வெள்ள வணங்கு, என் காவல் இருக்கு கையை வணங்கு, உடதொட்டு எடுப்ப புத்தி இருக்கு. என் பாட்டால சொல்லி அடைச்சு ஒரு வர கேட்டு கண்ணு முழுச்சு. ஒரு எறும்பு கடிச்சாலும் என் தாய் மனசு நோகும், நான் பாய் விரிச்சு படுத்தாலும் இப்ப என்ன ஆகும்? அள்ளி இருந்து தூக்கி வளர்த்தா அவ தாயோடு முகம் பாரு, கண்ணு ஒரு நாளும் உறங்காது. நான் தாயார பார்த்தது உண்டு, நான் தாயின்னு சொன்னதும் இல்லை. என்ன பாலூட்டி என்ன வளர்த்த அவ பரிவான சொந்தமும் இல்லை. என் தாய் கொடுத்த சத்து இருக்கு உன்னை தட்டி எழுப்ப புத்தி இருக்கு. என் தாய் கொடுத்த சத்து இருக்கு உன்னை தட்டி எழுப்ப புத்தி இருக்கு. என் பாட்டால சொல்லி எனது ஒரு வரம் கேட்டு கண்ணு முழிச்சு.
அண்ணா வணக்கம்ண்ணா. பாப்பா வந்து போட்டுட்டு போ. வாப்பா சாமி வா, பெரியப்பா பெரியப்பா வாப்பா.
மறு மறுபடியும் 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 வர சொல்றது பெரிய விஷயம் இல்ல, அவரை திருப்பி சொல்ல சொல்லுங்க.
திருப்பி சொல்லுப்பா சொல்லுப்பா.
வள்ளி ரேணுகாதேவி
ஆ நாடகத்தை கம்மியா
தாய முடியா
ரேணுகாதேவி அவர்களுக்கு பொன்னாடை போத்து.
இந்த வாய்ஸ்ல பாடினா எப்படி இருக்கும்?
தொங்காசு போட்டு தொங்காசு. அவருக்கு தொண்டை ஏன் அப்படி இருந்து தெரியுமா?
ஏன்
தொங்காசு போட்டு தொங்காசு போட்டு கரையும் போனாரு.
அப்படின்னா என்னது?
நாரதரான எம் டி ஆர் மகாலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து.
ஆத்தாடி,
ஆனா உழவு நல்லா உழுதுருப்பாரு. உழவு.
தர்த்திரியம் பிடிச்ச மாதிரியே பேசாதையா. எங்க இருக்கே அனைத்து ஒரு உண்மை தரவும்.
இப்ப எதுக்கு எனக்கு கை கொடுத்தாரு தெரியுமா? அவர் செஞ்ச உண்மையை சொன்னதை வச்சு இப்ப கை கொடுத்துட்டு போறாரு.
எதுக்கு? ஏய், நீங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் தானே?
அண்ணா
அம்மா ரெண்டு பேரும் சென்று வருகிறோம்.
ஆ
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க, போயிட்டு வரோம். இந்த முறை இதுக்கு நல்ல புத்தியை கொடுங்க. எச்சி புத்தியாவே தெரியுது, மோந்து பார்த்துக்கிட்டே தெரியுது. சீ, கர்மம்.
சாமி எப்படியாவது சரிக்கிட்டு விடுங்க சாமி.
சரி கட்டிடுவோம்
உனக்கு இந்த ஜென்மத்துல அந்த பிராப்தம் கிடையாது. போ.
ஐயோ சாமி ஆ
அண்ணா.
முயற்சி பண்ணு.
போயிட்டு வாங்க.
அது வேணாம் சாமி, அது எதுக்கு நம்மளுக்கு? நான் உங்கள்கிட்ட ஒன்று கிடக்குறேன், கிடைக்குமா சாமி?
கேளியா கேளு.
இல்லையே, நானும் காரியாட்டி அருப்புக்கோட்டை விருதுநகர் மதுரையெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன். நோ ப்ராப்ளம், கிடைக்கவே மாட்டேங்குது.
அப்படி என்ன என்னன்னு கேளுங்க சொல்றேன்.
இவ்வளவு கிடைக்காது உங்கள்கிட்ட எப்படி கிடைக்கும்? போயிட்டு வர்றேன்.
சரி சென்று வாருங்க. ஆ
அப்போ கிடைக்காதா?
நீ நீ தான் கிடைக்கான்னு உள்ள முடிய
அப்போ கிடைக்காதுன்னு நான் சொல்லிட்டேன்னா அதை ஒத்துக்குருவீங்களா?
நீ எது வேணாலும் கேளுனே, நீ கேட்கலையே.
ஆ
மனமும் தீருவேன் கேட்டானே.
இருந்தா கொடுத்துருவாரு,
இருந்தா கொடுப்பாரா? இல்லை என்ன மாட்டாரு.
இல்லைங்க மாட்டார்.
எதை கட்டாலும் எதை கட்டாலும் கொடுப்பாரா?
சாமி கிட்ட கேள்வி பாருங்கண்ணே.
இந்த கையை வேற மாதிரி வச்சு.
கணேஷ் கோயிலா இருக்குமா? முட்டா பையில வேணாம்.
வந்தாரே வழி.